வர்றானுங்க, பேசுறானுங்க. இந்த எச்சி ராஜான்னு ஒருத்தர் இருக்கிறான். லட்டுல வந்து ஏதோ கொழுப்பா கலந்து, ஏய் செத்தாடா புட்டான், லட்டு திருந செத்தா புட்டான். இன்னும் அது வந்து கண்டுபிடிக்க முடியல. என்ன உண்மையிலேயே வந்து பாலில் வந்ததா, இல்லை வந்து என்ன பால், இல்லை என்ன ஆயில், என்ன எண்ணெயில வந்தான்னு கண்டுபிடிச்சிட்டு இருக்கிறான். அதுக்குள்ள எச் ராஜா இந்த வாழை அறுத்து விட்ட பண்ணி கத்துமே, அவன் பாட்டுல கத்துறாயா. நான் என்ன கேட்கிறோம், நீங்க யாரா முதல்ல எங்களுக்கு சொல்லிடணும். நீங்க யாரு? எச் ராஜா யார்? நாம் தமிழர் கட்சி இங்கே கேள்வி கேட்கிறது. எச் ராஜா இந்த மண்ணுக்கும் எச் ராஜாவுக்கும் என்ன சொந்தம்டா? லட்டுல வந்து கொழுப்பு கலந்தா நேர ஆந்திராவுக்கு போட அருகட்ட முண்டம், தமிழ்நாட்டுல ஏன்டா குதிக்கிற? இதுல இந்த பத்திரிகைக்காரங்களா இருக்கிறாங்க. ஐயோ என்னடா இவனுங்க இப்படி ஆடு வைப்பான். எச் ராஜாவே பைத்திய வைத்தியம் பார்க்க முடியாத பைத்தியம் அவன். அவன் சொல்றான்னு எல்லாம் ஒரு பெரிய பெரிய அறிஞர் மாதிரி, பெரிய புத்திசாலி மாதிரி அவன் சொல்லிட்டானா. நான் என்ன சொல்றேன், நேரா ஆந்திராவுக்கு போங்க, தீ குளிச்சு சாவுங்க. வேணா நாங்க கூட அனுதாபம் தெரிவிக்கிறோம் தமிழ்நாட்டுல. எங்க தம்பி காவல்துறையை பேசினா பாருங்க, எங்களை பத்தி இது மாதிரி பேசுறாரு. நான் என்ன சொல்றேன், உங்களை பேசுற ஐயா, இங்க உள்ள வில்லிவாக்கத்துடைய காவல்துறை நல்ல காவல்துறை தான். உங்களை பேசல, உங்களை மாதிரி காவல்துறை தமிழ்நாட்டுல பண்ற அநியாயம் என் தம்பி சொல்றான். நான் என்ன சொல்றேன், ஏதாவது ஒண்ணு உண்டா தமிழ்நாட்டுல? அதுல அவரு எஸ் எஸ் பழனி மாணிக்கம்னு ஒருத்தர் இருக்காரு. யாரு? எஸ் எஸ் பழனி மாணிக்கம், பேரை பாரு, தமிழர்கள். AKS Vijayan தமிழர், KN Nehru தமிழர், TRP ராஜா தமிழர். எங்க பாரு தமிழ் எப்படி எல்லாம் நுழைக்கிறான் பாரு. டேய், என் பேரு இடிமுரசுரா, எங்க அண்ணன் பேரு சீமான்டா, இங்க இருக்கிறவ செந்தமிழ் செல்வன், கார்மேகம், அறிவிச்செல்வன், இப்படி பேர் இருக்கும். உங்களுக்கு தான் ஜஷி, ரமேஷ், சுரேஷ் எல்லாம் புஸ் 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 புஸ்னு பாம்பு படம் எடுக்கிற மாதிரி பேர் வச்சுப்பீங்க. கேட்டா குத்துவே கொடையுமே. நான் என்ன சொல்றேன், பழனி மாணிக்கம் சொல்றாரு. அவர் ஒரு மூத்த, நான் சின்ன புள்ளியா இருக்கும்போதே கோசி மணி அண்ணன் இருக்கிறார்ல, கோசி மணி ஐயா செத்து விட்டார். ஆடுதுறை கோசி மணின்னு சொல்லுவாங்க. உள்துறை அமைச்சராக இருந்தார். பெரிய அந்த வட மாவட்டத்தில் பெரிய ஆள் அவரு. அவர் இருக்கிற போது அண்ணன் பழனி மாணிக்கம் இருந்தார். பழனி மாணனுக்கு ஸ்டாலினுடைய விருது கொடுத்தாங்க. இடையில பாத்தீங்களா, அந்த விருதுல அண்ணன் பேசுறான். என்ன சொல்றேன், நாங்க பொழைச்சிட்டோம், நாட்டை குட்டிச்சோறு ஆக்கிட்டீங்க. யாரு? பழனி மாணிக்கம் பேசணும், அப்படிதான் பேசணும். நாங்க உங்களை நம்பி கூஜா தூக்கிட்டோம். முதல்ல அண்ணா வாழ்கன்னும், கலைஞர் வாழ்கன்னும், அப்புறம் தளபதி வாழ்கன்னும், இப்ப உதயநிதி வாழ்கங்கிறோம். சாவுறதுக்குள்ள இன்பநிதி வாழ்கன்னு சொல்லுவோம். நாங்க மானங்கெட்டு போட்டோம், இந்த நாட்டை அழிச்சிட்டீங்க. எங்க பார்த்தாலும் ஊருக்கு 2 சாராய கடை திறந்து இந்த மண்ணின் மக்களை குடிக்க வைத்து கொன்று விட்டீர்கள். அதனால ஒரு தடவை தம்பி ராசாவுக்கு கொடுன்னு சொன்னா நீ உண்மையிலேயே மான ரோசம் உள்ளவன், நல்ல ரத்தம் உடம்பு ஓடுதான் அர்த்தம். ஏன்னா ஆ ராசா அவர்கள் இந்த மண்ணுடைய அரசியலை தெளிவாக பேசக்கூடிய ஆற்றல் பெற்ற ஒரு அரசியல்வாதி அவர். எனக்கு தெரியும். ஆ ராஜாவுக்கு தெரியாத விஷயம் அப்படி சொன்னா பரவாயில்ல, இவர் பேசுறாரு பழனி மாணிக்கம். தம்பிக்கு நான் தப்பா சொல்ல, தம்பி சின்ன புள்ள, விளையாட்டுத்துறை அமைச்சர் தம்பி இப்ப சொன்னா போல யாரும் நம்ம சாலமனா வண்டி ஆட்டோ கார் ரேஸ் ஆட்டோ மாதிரி ஓடிச்சு. அவர் விளையாட்டு புள்ள, ஆட்டோவும் ஓட்டுவாரு, பொம்மை வண்டியும் வச்சு ஓட்டுவாரு. அவருக்கு தெரியாது, அவருக்கு இன்னும் பழக்கப்படலை. நான் கேட்கிறேன் தம்பி கிட்ட கூப்பிட்டு, நான் வந்து என் பாக்கெட்ல ஒண்ணுமே இல்லாம பேசுறேன். எத்தனை ஆறு ஓடுகிறேன்னு நான் சொல்றேன், எத்தனை ஏரிகள் இருக்கிறேன்னு சொல்றேன், எத்தனை கால்வாய்கள் இருக்கிறேன்னு சொல்றேன், எத்தனை கம்மாய்கள் இருக்கிறதுன்னு சொல்றேன், எத்தனை தருவை எத்தனை தாங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறேன்னு சொல்றேன். தம்பியை எதுவுமே இல்லாம பேப்பர் துண்டு சீட்டு இல்லாம பேச சொல்றா பாப்போம். நான் கட்சியை விட்டு போயிடுறேன். பேச சொல் தம்பியை உதயநிதிய. கிழக்கும் தெரியாது, மேற்கும் தெரியாது, வடக்கும் தெரியாது, தெற்கும் தெரியாது. தங்கச்சி நயன்தாரா கூட 4 படம் நடிச்சிருப்பாரு அவரு. அதை விட்டா ஏதாவது அரசியல் தெரியுமாடா அவருக்கு? எவனா இருந்தாலும் சின்னவர் சின்னவர் என்ன தெரியும் உதயநிதிக்கு? நாட்டிலே எங்கே நெல் விளைகிறது, எங்கே கரும்பு விளைகிறது, எங்கே பருத்தி விளைகிறது, எங்கே கடலை விளைகிறது என்ன தெரியுமா? ஏதாவது கார்லயே போவாரு, தேர்தல் அப்போ அவங்க தாத்தாவை சொல்லி ஓட்டு கேட்பாரு, வீட்டுக்கு வந்துவாரு. எத்தனையோ பேர் தெரு தெருவா நடந்து, தெரு தெருவா திமுக கொடியை தூக்கி, தெரு தெருவா கட்சியை வளர்த்து, உங்க அப்பனை முதலமைச்சர் ஆக்கி, உன்னை முதலமைச்சர் ஆக்கி இந்த மண்ணிலே அழகு பார்த்த பல பேர் இருக்கிறான். நான் சொல்றவா, ஏன்னா எனக்கு தான் தெரியும். 50 ஆண்டு காலத்திலே, 30 ஆண்டு காலத்திலே நான் அரசியல் இருந்தேன். 10 ஆண்டு காலத்திலே தமிழ்நாட்டினுடைய துவக்க மேடைகளிலே முதன்மையாக பேசக்கூடியவன் நான் தான், நான் தான்.
நீங்க சும்மனாச்சிக்கும் நான் என்ன சொல்றேன், எங்களுக்கு என்ன பண்ணிருக்கிறீங்க? ஆசிப்பா செத்தா இங்க போராட்டம் பண்றான். பெரிய இந்த மண்ணுல என்னடா இன்னைக்கு கேட்டா நாங்கள் 1000 ரூபாய் கொடுத்தோம். எங்களுக்கான ஒரு வரலாறை நீங்கள் உருவாக்கியது உண்டா? நான் அன்பாடு கேட்கிறேன், திமுகவை கேட்கிறேன், உதயநிதியை கேட்கிறேன், ஸ்டாலினை கேட்கிறேன். இந்த மண்ணிலே என் பாட்டனுக்கு ஒரு சிலை வடித்தது உண்டா? எத்தனையோ பாட்டு இருக்கிறான்டா. இதை யாரா பெரியாருக்கு வடிப்பீங்க, அண்ணாவுக்கு வடிப்பீங்க, உங்க வீட்டுல யாரு உங்க வப்பாட்டி, நான் வேற கெட்ட கெட்ட வார்த்தை வருது, எல்லாருக்கும் வடிப்பீங்க. இதுல.